ஜனவரி 20ஆம் தேதிக்கு அப்புறம் அடுத்த மழை தேதிகள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படிங்கிற தகவல் நம்ம முன்னாடி கொடுத்திருந்தோம். இப்போ மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க வாய்ப்பு இருக்கு. எந்த தேதியில இந்த கனமழை தொடங்கும், எப்போ இனிமே நம்ம மழை எதிர்பார்க்கலாம்? ஏன்னா எங்க பார்த்தாலும் வெயிலாவே இருக்கு, பனிப்பொழிவாவே இருக்கு, மழையவே காணோம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மறுபடியும் அந்த மழை தொடங்குமா, அந்த மழையை பார்க்க முடியுமா அப்படின்னா இந்த தேதியில கண்டிப்பா அந்த மழையை பார்க்கலாம். எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்கள்ல ஒரு கனமழையும் மிதமான மழையும் பதிவாகும்னு சொல்லி மிக விரிவாக நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து மறக்காம நீங்க லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் வராது. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன்லேயே இல்லாமல் இருக்குது. அதனால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் நம்ம தகவல் கொடுக்குறோமோ உடனடியாக உங்களுடைய தொலைபேசியில் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே அடுத்து இனி வரும் நாட்களில் மழை பொழிவுகள் தீவிரம் அடையுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு சுற்று கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் கனமழை ஓய்வு கொடுத்த நிலையில் மீண்டும் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னா தாழ்வு பகுதியினால இந்த மழை பொழிவு இருக்காது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த மழையினுடைய தீவிரம் என்பது மிகவும் அதிக அளவில் இல்லாமல், ஏன்னா கடந்த முறை நம்ம மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அதே மாதிரி 23 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பதிவானதை பார்த்தோம். ராமநாதபுரத்தில் 11 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பொழிவுலாம் வந்துச்சு. அதே மாதிரி அடுத்த சுற்று மழை பொழிவுல இப்போ வரக்கூடிய மழை பொழிவுல நம்ம கொடுக்க போகிறது கனமழை மட்டுமே. அதாவது மிக கனமழை மற்றும் அதி கனமழை இருக்காது, கனமழை மட்டும் பதிவாகும். அது எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை எந்த தேதியில இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே இன்னைக்கே போய் மழை வரும்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா ஏமாந்து தான் போகணும். அதனால என்று முதல் மழை வரும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். குறிப்பாக டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல, ஏன்னா டிசம்பருடைய பிப்ரவரி மாதத்துல தொடக்கத்திலேயே நமக்கு கனமழை வந்து அதிகரிக்கும். நமக்கு இந்த டிசம்பர் மாதங்கள்ல பெய்த மழை போலவே அல்லது நவம்பர் மாதங்கள்ல வந்த மழை போலவே இந்த பிப்ரவரி மாதத்திலும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிறது வந்து வடகிழக்கு பருவமழையில இருந்தோம், அதனால நிறைய மழை கிடைச்சது. அதே போல பிப்ரவரி மாதமும் எங்களுக்கு அதே மாதிரி கனமழை வருமானா கண்டிப்பா அதற்கான சாத்தியமான சூழல் இல்லை. இப்போதைக்கு வந்து நமக்கு மழை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பிட்டு இப்பவும் வந்து அடுத்த சுற்று மழை பொழிவுலையும் 38 மாவட்டங்களிலும் மழை வராம குறிப்பிட்டு ஒரு 15லேருந்து 20 மாவட்டங்கள் மட்டுமே பரவலாக மழை தீவிரமாகிறது பார்க்க முடிகிறது. அதனால பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள். கடந்த சுற்று மழை பொழிவுலையும் டெல்டா மாவட்டங்கள் தான் நம்ம மழையை பார்த்தோம். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் மழையை பார்த்தோம். இந்த சுற்று மழை பொழிவுலையும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களை தான் பார்க்க போகிறோம். வட தமிழ்நாட்டில் மழை ரொம்பவே குறைவாக இருக்க போகுது. அதனால் வரக்கூடிய அடுத்த கனமழையும் சென்னைக்கு வருமான்னு பார்த்தா சென்னைக்கு ரொம்ப குறைவாகவும், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சற்று வலுவான கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும் பிப்ரவரி முதல் வாரத்தில். ஆகவே டெல்டா மாவட்டங்களாகிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வருகிற பிப்ரவரி முதல் வாரத்தில் பரவலாக மிதமான மழையாக தொடங்கி சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கும். வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடுமையான வெள்ளம் மற்றும் மிக அதிதீவிர கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. ஆனால் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் மழை வந்ததுக்கு அப்புறமா தென் மாவட்டத்திலும் நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் சில இடத்துல மிதமான மழையாக பெய்யும், சில இடத்துல பார்த்தா கனமழையாக பெய்யும். ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தென் மாவட்டத்திலும் கண்டிப்பாக காத்திருக்கு. அதிக அளவு நமக்கு மழை வராவிட்டாலும் ஓரளவுக்கு மிதமானது முதல் கனமழையாவது கண்டிப்பாக பதிவாகும். பருவமழை நமக்கு ஓய்வு கொடுத்து விட்டாலும் விடை பெற்றாலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நீடிக்கிறது. மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் விட்டு விட்டு பதிவாகும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் மிதமானது முதல் கனமழையானது நிச்சயமாக கிடைக்கும். ஜனவரி 28ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். ஜனவரி 28 வரைக்கும் மழை கிடையாதுங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம், வெயில் வரும். கண்டிப்பாக பகலில் வெயில் வரும். அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்து வரப்போகிற 7 நாட்களும் மழை தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஜனவரி 28ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி மழை வாய்ப்புகளை நம்ம பார்க்க முடியும். அதனால் ஜனவரி கடைசியில் நமக்கு மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி பிப்ரவரி முதல் வாரத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் நிச்சயமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் உறுதியாக இருக்கும். மற்றபடி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதிகளவு மழை கிடையாது. ஏன்னா இங்கே பனிப்பொழிவுங்கிறது அதிகாலையில் தீவிரமாகும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு பனிப்பொழிவு கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கலாம். ஒருவேளை பனிப்பொழிவு வந்து ஒரு சில பகுதிகள் அதிகமாக உங்களுக்கு உணர்ந்திருக்கலாம். ஆனால் இனிமே வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவு மேலும் தீவிரமடையும். தமிழ்நாட்டில் கடந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி இதுவரைக்கும் இருந்த பனிப்பொழிவை விட இன்னும் நமக்கு கூடுதலாக அந்த அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்களிலும் அதிக அளவு பனிப்பொழிவு பெய்யும். உள் மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடில் உங்களுக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குங்க. ஏன்னா கடைசியாக நம்ம அந்த ஃபெங்கல் புயலில் வந்த மழையோட உங்களுக்கு கிட்டத்தட்ட மழை முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதற்கு அடுத்து உங்களுக்கு மழை வருமான்னு பார்த்தா உள் மாவட்டத்தில் மட்டும் பெரிதளவில் மழை தீவிரமாகிறது போல தெரியவே இல்லை. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் மழை தீவிரம் இல்லை அப்படிங்கிற அறிவிப்புகளோட தான் நம்ம முடிக்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் வானம் மேகமூட்டமும் பகல்ல வெயிலும் பனிப்பொழிவு மட்டுமே உங்களுக்கு காணப்படும். ஆகவே ஒரு கனமழை நம்ம மறுபடியும் எதிர்பார்க்கிறோன்னா அது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதிகாலை நேர பனிப்பொழிவு தீவிரம். தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரியில் பிப்ரவரி முதல் வாரத்தில் மிதமான மழை வரைக்கும் தொடங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் மழை தீவிரம் குறைந்து காணப்படும். அதிக அளவு மழை எதிர்பார்க்க முடியாது. ஜனவரி 30 வரைக்குமே மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. அந்த காலகட்டங்களில் ஜனவரி இறுதியில தான் அந்த மேகக்கூட்டங்கள்லாம் நிறைய வர தொடங்கும். மழை பொழிவும் கடலோர மாவட்டத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் மழை வரும். அதில் குறிப்பாக மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழையும், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழையுமாக வெறும் கடலோரத்தில் மட்டுமே மழை பதிவாகிட்டு போகிறதாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மழை பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சொன்ன தேதிகளில் சரியாக நமக்கு மழை வந்துச்சு. பொங்கல் நாட்களிலும் பரவலாக மழை பெய்தது. அதுக்கப்புறம் பொங்கல் முடிந்தும் ஒரு மிக கனமழை பதிவானதை பார்த்தோம். அதே போல் பிப்ரவரி முதல் வாரத்திலும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை ஒரு 5 சென்டிமீட்டர்லேருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் ரொம்ப அதிகமாக 10 சென்டிமீட்டர் மழை இல்லைன்னா கூட ஓரளவுக்கு ஒரு 5 சென்டிமீட்டர்லேருந்து 7 சென்டிமீட்டர் மழையாவது கண்டிப்பாக இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் பதிவாகக்கூடும். ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.